ஹலோ மக்களே, பாருங்கள், எங்கள் ஊரில் நல்லா வெயிலுக்கு அதுக்குமா எதமாக நல்லா மழை பெஞ்சுதா. ஆறு ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆனது எட்டு மணி வரைக்கும் நல்லா பெஞ்சுது. நல்லா குளு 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 குளுன்னு இருந்தது. ச வேக்காடு வெயிலும். இந்த ஊர் மழை எங்கே பார்த்தாலும் பேஞ்சாலும் இந்த ஊரில் மழையே இல்லாமல் வெயில் காஞ்சதுக்கு நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. வே மழை பார்க்கக்குள்ளேயே காலையில் பேஞ்ச மழை செம்மையாக இருந்துச்சு. அதோடைய இதெல்லாம் இதில் ப அப்படியே காட்டியிருக்கேன் பாருங்கள், எப்படி மழை பெஞ்சிருக்குன்னு. நல்லா தண்ணி ஊற்றுது பாருங்கள் அப்படியே. அதை பார்க்கக்குள்ளேயே அப்படியே ஆசையாக இருக்குது. மழையே இல்லாமல் எல் எல்லா ஊர்லேயும் மழை பெய்யணும். நல்லா குளு குளுன்னு செடியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த என்னதான் நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் அதோட இந்த மேகத்துலேருந்து வர தண்ணிக்கு அவ்வளோ சந்தோஷமாக ஆடுறது. அது பார்க்கக்குள்ளேயே அப்படியே செழுமையாக இருந்துச்சு. பார்க்கக்குள்ள அவ்வளோ நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கண்ணுக்கு குளிர்ச்சியாக எப்பயும் போல் மாதிரியே இருக்குது.
மூட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, லைட்டாக இருக்கிற மாதிரி.
நல்லா அப்படியே சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஜோன்னு பெஞ்சு அதுக்கப்புறம் தூறல் மாதிரி போட்டுகிட்டே இருந்துச்சு. நல்லா பார்க்கக்குள்ளே பாருங்கள், நல்லா காட்டியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியல அது இருக்குன்னு நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். வெயில் தணிக்க எல்லா ஊர்லேயும் மழை பெய்ய ஹாப்பி கார்டனிங். பாய் மக்களே.